ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், என் டாக் வந்து சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நான் மேக் பண்ணுறேனே. இது பார்த்தீங்கன்னா உட்வார்ட்ஸ் கிரேப் வாட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ml வந்து எம்டி ஸ்டொமக்கில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் கழிச்சு நீங்கள் சாப்பாடு கொடுங்க. நல்லா வந்து சாப்பாடு வந்து எடுக்கும், நாய் நல்லா சாப்பிடும். அது இல்லாமல் டெய்லியும் வந்து வாக்கிங் கூட்டின்னு போங்க. இதை கொடுத்துட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கழித்து வாக்கிங் கூப்பிட்டு போங்க. நல்லா ஒரு பசியெல்லாம் நல்லா தூண்டும். இது வந்து ரெகுலராக கொடுக்கக்கூடாது, ஒரு 3 நாள் மட்டும் கொடுங்க எம்டி ஸ்டொமக்கில். நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இதை நான் கொடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட் இது ஒரு 10 ml மட்டும் எடுத்துக்கலாம். டாக்கு கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு 3 நாள் மட்டும் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இம்ப்ரூவ் தெரியும், நல்லா பசி எடுக்கிறதெல்லாம். சோஃபி ஆகட்டு. பார்த்தீங்கன்னா எங்கள் சோஃபி வந்து இது அடிக்க ஏய் கீழே ஊற்றுறது. இந்த மாதிரி இதில் கூட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சிரஞ்சியில் போட்டு கூட ஒரு டாக் வாய் திறந்து அது உள்ளே அது குடிக்கலைன்னா அந்த மாதிரி கூட பண்ணலாம். இல்லைன்னா அந்த 10 ml கூட அதிலும் போட்டலாம். இது ஒரு 10 ml இது. சோஃபி சோஃபி ஆகட்டு ஆகட்டு ஆகட்டு, சிட் சிட் குட். இந்த மாதிரி ஊற்றி விட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்ரும். ஒரு 1 ஹவர் கழிச்சு நீங்கள் சாப்பாடு கொடுக்கலாம். சரி, இதுவும் உங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து பனை வெல்லம் இருக்கும் பார்த்தீங்களா, அது கொடுக்கலாம். பனை வெல்லம் கொடுத்தா கூட டாக் வந்து நல்லா சாப்பிட ஆரம்பிக்கும். முக்கியமாக இது ஏன் நாய் சாப்பிட மாட்டேங்குதுன்னா, அது சரியான ப்ராப்பரான வாக்கிங் இல்லை, அது டைஜஷன் ப்ராப்ளம், ஜீரண கோளாறு இருக்கிறதுனால தான் அது வந்து சாப்பிட மாட்டேங்குது. நார்மலாக வந்து நாய்ங்களாம் பார்த்தீங்கன்னா பில்லை வந்து சாப்பிட்டுட்டு அது ஒரு தண்ணி மாதிரி ஒரு இது மாதிரி வந்து அது வாமிட் பண்ணும். அந்த மாதிரி வந்து வாமிட் பண்ணால் ஜீரண உறுப்பு சரியில்லைன்னா மட்டும்தான் டாக் அந்த மாதிரி வந்து பண்ணுமே. ஒருவேளை நீங்கள் வீட்டிலே வச்சு
இந்தமாரி டாக் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே அதோடய வயிற்றை வந்து அதுவே வந்து க்ளீன் பண்ணிக்கும். நம்ம இந்தமாரி சந்தர்ப்பம் அதுக்கு புல்லெல்லாம் சாப்பிட்ற சந்தர்ப்பம் கிடைக்காத பட்சத்தில் நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி ஒரு மெடிசன் மாரி கொடுக்குற மாரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் கொடுங்க. அதுக்கு மேலேயும் சாப்பிடலன்னா கண்டிப்பாக வந்து டாக்டர்கிட்ட கூட்டின்னு போகிறது நல்லது. இந்த போல் டாக்ஸ் ரிலேட்டிவான வீடியோஸ் வந்து நிறைய நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க போய் சேனலில் போய் பார்த்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
அது மட்டும் இல்லை, டாக் சும்மா வாமிட் பண்ணின்னு இருந்தால் கூட இதை நீங்கள் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். Bye friends.